பல போராட்டங்களுக்கு மத்தியில் சிறுபோகத்திற்காக அறுவடை செய்த நெல்லுக்கு உரிய விலையை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என அம்பாறை நாவிதன்வெளி விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். அம்பாறை மாவட்டத்தின் நாவிதன்வெளியில் சுமார் ஐநூறு ஏக்கர் விளைநிலங்களில் சிறுபோக நெற்பயிர்க்கை செய்கைக்கான அறுவடை இடம்பெற்று வருகின்றது. இருப்பினும் அறுவடை செய்யப்பட்ட நெல்லுக்கு அரசாங்கம் உரிய விலையை நிர்ணயிக்காமையால் நட்டத்தை எதிர்கொள்வதுடன் தமது வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர்.
நெல்லுக்கு நிர்ணய விலை இல்லாத காரணத்தால் மிக குறைந்த விலையில் ஆறாயிரத்தி முந்நூறு ஆறாயிரத்தி ஐநூறு என்ற அந்த கணக்கில் தான் இந்த நெல்லை விவசாயிகளிடமிருந்து மில் முதலாளிமார் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
இப்படி இருக்கிறதால ஏழை விவசாயிகள் அந்த அரசாங்கம் கண் கொண்டு பார்க்காததால் இன்னும் இன்னும் படுபாதாரத்தில் விவசாயிகள் விழுந்து இதுக்குரிய நட்டத்தை அரசாங்கம் தான் பொறுப்பெடுக்கும்.
ஏழாயிரம் ரூபாய்க்கு கேட்காங்க, வியாபாரி மாதிரி குறைஞ்ச விலை கேட்காங்க. ஒரு தீர்மான விலை இல்லாமல் இருக்குது எங்களுக்கு. ஒரு அரசாங்கம் ஒரு தீர்மான விலையை தீர்மானித்தா தான் நாங்கள் விற்று லீசிங்கு கட்டலாம், கடன் கட்டலாம்.